அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து தம்சானி ஒர்க்கு தான், தக்காய் ஜம்தானி ஒர்க்கு. இது பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக புட்டாஸ் வரும். அதே மாதிரி பார்டரு அந்த கொடுத்துருக்க மாதிரி இருக்கும். பல்லு வந்து கீழே எப்படி இருக்கோ அந்த மாதிரி தான் பல்லு வரும். ஒரே டிசைனில் தான் இருக்கும் எல்லா சாரியும். ஆனால் கலர் மட்டும் உங்களுக்கு வேற வேறையாக இருக்கும். இது கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து அதில் கொடுத்துருக்க மாதிரி அங்கே டிஸ்பிளேல எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு சாரீ தான். இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கட்டிக்கிட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அட்ராக்டிவ் கலரில் இருக்கும். இதில் வந்து நிறைய கலர் வருது. அதில் உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரேட் வந்து என்னவோ 800 தான். ஆனால் இது ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து பிரிண்ட் கிடையாது, வீவிங் தான். உங்களுக்கு வீவிங்கில் வர்றதுனால டிசைன் ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. கலர் மட்டும் வேற வேற கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய சாரீ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு இருக்கும். நான் என்ன போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிற சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்டர் பண்ணிட்டீங்க, பேக்கேஜ் வந்துருச்சு. அப்போ அதில் ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா பேக்கேஜ் வந்ததும் அதை ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்து ஒரு வீடியோ எடுத்து இந்த சாரியை ஃபுல்லாக செக் பண்ணது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ இருந்தால் தான் நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்காங்க. இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.